நீர் பாய்ச்சத் தேவையே இல்லாத ஒரு தோட்டத்தை கற்பனை செய்து பாருங்கள். முற்றிலும் நீர் பாய்ச்சத் தேவையே இல்லை. வறண்ட பகுதிகளில் உள்ள தோட்டக்காரர்களுக்கு இது ஒரு கற்பனையாகத் தோன்றுகிறதா? அப்படியில்லை. தாவர உலகின் உண்மையான உயிர் வாழும் சாம்பியன்களைப் பற்றி அறியத் தயாராக இருக்கும் எவருக்கும் இது ஒரு சாத்தியமான உண்மைதான். இன்று நீங்கள் உங்கள் நீர் ஊற்றும் பாட்டிலை எங்கே வைத்தீர்கள் என்பதை மறந்துவிட்டாலும் கூட, வெறும் உயிர் வாழ்வது மட்டுமல்லாமல் சிறந்த விளைச்சலையும் கொடுக்கக்கூடிய பத்து தாவரங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். இது மந்திரம் அல்ல, இது அறிவியலும் இயற்கையின் ஞானமும் ஆகும். அவற்றை நாம் இப்போது பயன்படுத்திக் கொள்வோம். ஆச்சரியப்படத் தயாராகுங்கள், ஏனெனில் இந்த தாவரங்களில் சிலவற்றை நீங்கள் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவற்றின் மறைக்கப்பட்ட திறமைகளைப் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்காது. நாம் எங்கள் சிறந்த பயிர்களின் பட்டியலைத் தொடங்குவதற்கு முன் வறட்சி தாங்கும் தன்மை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். தாவரங்களுக்கு தண்ணீர் தேவையில்லை என்று அர்த்தமல்ல, ஆனால் அவை தண்ணீரை பெற்று அதை நம்ப முடியாத அளவிற்கு திறம்பட பயன்படுத்த கற்றுக்கொண்டன. சில தாவரங்களுக்கு சக்தி வாய்ந்த மற்றும் ஆழமான வேர்கள் உள்ளன. அவை மண்ணின் ஆழத்தில் உள்ள ஈரப்பதத்தை அடைகின்றன. மற்றவற்றுக்கு குறைந்தபட்ச நீரை ஆவியாக்கும் சிறப்பு இலைகள் உள்ளன. இவை தாவர உலகின் உண்மையான சூப்பர் ஹீரோக்கள். அவை கடுமையான சூழ்நிலைகளில் பல நூற்றாண்டுகளாக தங்கள் திறமைகளை செம்மைப்படுத்தின. இப்பொழுது நாம் அவற்றை நமது தோட்டத்திற்கு அழைக்கலாம். நம் பட்டியலில் முதலில் வருபவை நீண்ட காலமாக தப்பிப் பிழைத்து வரும் உண்மையான தானிய வீரர்கள். இவை நவீன நீர்ப்பாசன முறைகள் உருவாவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பல நாகரிகங்களுக்கு உணவளித்த பண்டைய தானியங்கள். இந்த பிரிவில் நமது முதல் கதாநாயகன் சோளம். நினைத்துப் பாருங்கள், சோளம் உலகில் ஐந்தாவது மிக முக்கியமான தானியப் பயிர். இது வெப்பமான ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டது. எனவே சுட்டெரிக்கும் சூரியனையும் நீர் பற்றாக்குறையையும் சமாளிப்பது அதற்கு புதிதல்ல. இதன் சூப்பர் சக்தி என்ன தெரியுமா? முதலாவதாக, சோளத்திற்கு நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆழமான வேர் அமைப்பு உள்ளது. இது ஒரு பம்பை போல மற்ற தாவரங்களின் வேர்கள் அடைய முடியாத ஆழத்திலிருந்து நீரை உறிஞ்சி எடுக்கிறது. இரண்டாவதாக, இதன் இலைகளும் தண்டுகளும் ஒரு சிறப்பு மெழுகு பூச்சுடன் மூடப்பட்டிருக்கும். இந்த மெழுகு பூச்சு இயற்கையான சன்ஸ்கிரீன் போலச் செயல்பட்டு அரிய ஈரப்பதம் ஆவியாவதை கணிசமாக குறைக்கிறது. அதனால் சோளம் வறட்சியை வெறுமனே சகித்துக் கொள்வதில்லை, அது வறட்சியிலும் செழித்து வளர்கிறது. அதிலிருந்து மாவு, குருணை தயாரிக்கலாம், கால்நடைகளுக்கு உணவளிக்கலாம், இனிப்பு பாகு கூட பெறலாம். உங்கள் வறண்ட நிலத்தில் இது ஒரு உண்மையான பல்துறை பயிர். சோளத்திற்கு பக்கத்தில் அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு உறுதியான நண்பன் இருக்கிறான், அது தினை. ஆம், நாம் அனைவரும் விரும்பிச் சமைக்கும் தினைப்பொங்கல் அல்லது களி செய்ய பயன்படும் அதே தானியம்தான் தினை. தாவர உலகில் ஒரு உண்மையான ஓட்டப்பந்தய வீரன், ஸ்பிரிண்டர்.
இதற்கு மிகக் குறுகிய வளரும் காலம், பெரும்பாலும் அறுபது முதல் தொன்பது நாட்கள் மட்டுமே. இதுதான் அதன் முக்கிய உத்தி. கோடை வெப்பத்தின் உச்சக்கட்டமும் மண்ணின் வறட்சியும் வருவதற்குள் அறுவடை செய்ய முடிந்துவிடும். தினை மண்ணை பற்றி கவலைப்படாது. மேலும் முதிர்ச்சியடைய மிகக் குறைந்த நீரே தேவைப்படுகிறது. தேவையற்ற தொந்தரவுகள் இல்லாமல் விரைவான மற்றும் நம்பகமான அறுவடைக்கு இது ஒரு சிறந்த வழி. அடுத்து நாம் பார்க்கப் போவது நம்மை பசியாற்றுவதோடு மட்டுமல்லாமல் மண்ணையும் வளமாக்கும் புரதச்சத்து நிறைந்த தாவரங்களைப் பற்றித்தான். இந்த வரிசையில் முதலில் வருவது கொண்டைக்கடலை. பெரும்பாலானவர்களுக்கு கொண்டைக்கடலை ஹும்முஸின் முக்கிய மூலப்பொருள் என்று தெரிந்திருக்கும். ஆனால் இதன் உண்மையான சிறப்பு கடும் வறட்சியையும் தாங்கும் இதன் வல்லமை. வறண்ட மத்திய கிழக்கு பகுதிகளை தாயகமாகக் கொண்ட கொண்டைக்கடலைக்கு ஒரு தனித்துவமான ஆணி வேர் உண்டு. இந்த வேர் ஒரு துளையிடும் கருவி போல நிலத்தின் ஆழத்தில் ஈரப்பதத்தை தேடிச் செல்லும். மேற்பரப்பில் உள்ள மற்ற தாவரங்கள் நீரின்றி வாடும்போது கொண்டைக்கடலை மண்ணின் கீழ்ப்பகுதியிலிருந்து அமைதியாக நீர் உறிஞ்சும். அதோடு நிற்கவில்லை. மற்ற பயறு வகைகளைப் போலவே கொண்டைக்கடலையும் காற்றில் உள்ள நைட்ரஜனை நிலத்தில் சேமித்து மண்ணை வளமாக்குகிறது. இது ஒரு இலவச இயற்கையான உரம் போலச் செயல்பட்டு அடுத்த பயிர்களுக்கு நிலத்தை தயார் செய்கிறது. இதன் அடுத்த நண்பன் தட்டைப்பயறு. இது நம் பகுதிகளில் பொதுவாக கோபி அல்லது ஆஸ்பாரகஸ் பீன்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வெப்பமான காலநிலைக்கு ஏற்ற ஒரு பொக்கிஷம். தட்டைப்பயறு சூரிய ஒளியை மிகவும் நேசிக்கும். சாதாரண அவரை செடிகள் வாடிவிடும் வறட்சியிலும் இது சிறப்பாக வளர்ந்து பலன் தரும். இது இலசான, முழுமையாக உண்ணக்கூடிய காய்களாகவும் காய்ந்த பயறு வகைகளாகவும் விளைச்சலை தருகிறது. நிச்சயமாக தட்டைப்பயறும் மண்ணை நைட்ரஜனால் செறிவூட்டுகிறது. இதனால் இரட்டை பயன் கிடைக்கிறது. நீங்கள் சத்தான அறுவடை பெறுவதோடு எந்தவித ரசாயன கலப்போ அல்லது அதிக நீர் பாய்ச்சுதலோ இல்லாமல் நிலத்தின் வளத்தையும் மேம்படுத்துகிறீர்கள். நிலத்தடியில் சுட்டெரிக்கும் சூரியனிலிருந்து தப்பித்து தங்கள் பிரதான விளைச்சலை மறைத்து வைக்கும் கிழங்கு வகைகளைப் பற்றி பார்ப்போமா? இவற்றில் சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ என அழைக்கப்படும் இனிப்பு உருளைக்கிழங்குதான் முதன்மை வகிக்கிறது. இதை சாதாரண உருளைக்கிழங்குடன் குழப்பிக் கொள்ள வேண்டாம். இவை முற்றிலும் வேறுபட்ட தாவரங்கள். சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு வெப்பமண்டல கொடி வகை. இது வெப்பத்தை விரும்பும், வறட்சியை தாங்கும் தன்மை கொண்டது. இதன் உத்தி மிகவும் எளிமையானது, அதே சமயம் சிறப்பானது. நிலத்தின் மேற்பரப்பில் அதன் அழகான இலைகள் படர்ந்து ஒரு உயிருள்ள விரிப்பைப் போல மண்ணை வறண்டு போகாமல் பாதுகாப்பதுடன் களைகள் வளருவதையும் தடுக்கின்றன. ஆனால் அதன் முழு உற்பத்தியும் நிலத்தடியில்தான் நடைபெறுகிறது. அங்கே குளிர்ச்சியான மற்றும் மிதமான ஈரப்பதம் நிறைந்த சூழலில் சர்க்கரை வள்ளி கிழங்கு தனது பெரிய, இனிப்பான, ஊட்டச்சத்து நிறைந்த கிழங்குகளை உருவாக்குகிறது.
மேற்பரப்பில் கடுமையான வறட்சி நிலவும் போதும் நிலத்தடியில் சலனமில்லாமல் திட்டமிட்ட முறையில் விளைச்சல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கின் வேர் அமைப்பு நீரை தேடிப் பெறுவதில் மிகவும் திறமையாக உள்ளது. அதன் அடர்ந்த இலைகள் நீர் ஆவியாவதை கணிசமாக குறைக்கின்றன. தினசரி நீர் பாய்ச்சுவது பற்றி கவலைப்படாமல் சுவையான மற்றும் சத்தான கிழங்கு வகைகளின் உத்தரவாதமான விளைச்சலை பெற விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு தோட்டக்கலை உலகில் ஒரு உண்மையான மறைமுகப் போராளி போல செயல்படுகிறது. இது மறைவாக இருந்து கொண்டே மிகச் சிறப்பாக பலனளிக்கிறது. நமது பட்டியலின் இனிமையான முடிவில் வெப்பமான நாடுகளிலிருந்து வந்து நமது தட்பவெப்ப நிலையிலும் அற்புதமாக பொருந்திக் கொண்டு அயல் நாட்டுப் பயிர்களும் அதிகம் பராமரிப்பு தேவையில்லை என்பதை நிரூபித்த விருந்தினர்கள். இதோ வெண்டைக்காய் அல்லது ஓக்ரா என்று அழைக்கப்படும் காய். இந்த காய்கறி ஆப்பிரிக்க, ஆசிய மற்றும் அமெரிக்க சமையல்களில் மிகவும் பிரபலம். வெண்டைக்காய் ஒரு மால்வா குடும்பத்தைச் சேர்ந்த தாவரம். அது வெப்பத்தை மிகவும் விரும்புகிறது. வெப்பம் அதிகமாக இருந்தால் அது இன்னும் சிறப்பாக வளர்ந்து அதிக மகசூல் தரும். இதன் ஆழமான வேர் அமைப்பு காரணமாக வறண்ட காலங்களையும் இது மிக நன்றாகத் தாங்கும். இதன் இளம் பச்சை காய்கள் வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துகளின் புதையல். அவற்றை சூப்கள், கறிகள், பொரியல்கள் மற்றும் ஊறுகாய்களில் சேர்க்கலாம். முக்கியமாக அவை மென்மையாக இருக்கும்போதே அறுவடை செய்வது அவசியம். வெண்டைக்காய் உங்கள் சமையலை வேறுபடுத்தி ஒரு சொட்டு கூட கூடுதல் தண்ணீர் செலவில்லாமல் உங்கள் அண்டை வீட்டாரை ஆச்சரியப்படுத்த ஒரு சிறந்த வழி. அனைவராலும் விரும்பப்படும் தக்காளி பற்றி என்ன? அவற்றுக்கு எப்போதுமே அதிக தண்ணீர் தேவைதானா? நிச்சயமாக இல்லை. உலகம் முழுவதும் உள்ள பயிர் ஆராய்ச்சியாளர்கள் வறட்சியை தாங்கும் வகைகளை உருவாக்குவதில் நீண்ட காலமாக பணியாற்றி வருகின்றனர். டி பராவோ, மங்கோலியன் குள்ளன் போன்ற அல்லது வறட்சியை தாங்கும் என குறிப்பாக குறிக்கப்பட்ட மற்ற வகைகளைத் தேடுங்கள். அவற்றின் ரகசியம் பெரும்பாலும் மிக வளர்ந்த வேர் அமைப்பில் உள்ளது. அது ஆழத்திலிருந்து ஈரப்பதத்தை பெறுவதற்கு திறன் கொண்டது. மேலும் சரியான விவசாய முறைகள், அதாவது ஆழமான நடவு மற்றும் மூடாக்கு இடுதல் போன்றவையும் சாதாரண தக்காளி வகைகள் கூட ஈரப்பதம் பற்றாக்குறையை நன்கு தாங்க உதவும். ஆகவே தினமும் ஹோஸ் பிடித்துக்கொண்டு நிற்காமல் ஒரு செழிப்பான தக்காளி அறுவடை என்பது நிச்சயம் அடையக்கூடிய ஒரு யதார்த்தம். ஆனால் இந்த கதையின் மிகவும் ஆச்சரியமான பகுதி என்னவென்றால், இது வெறும் தண்ணீரை சேமிப்பது அல்லது சோம்பேறித்தனமான தோட்டக்கலை பற்றியது மட்டுமல்ல. இதன் உண்மையான அடடா தருணம் என்னவென்றால், இந்த பயிர்கள் பலவும் நம் முன்னோர்களால் மறக்கப்பட்ட பாரம்பரியங்களே.
அமரந்த் அல்லது சோளம் போன்ற தாவரங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல மக்களின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்து வந்துள்ளன. அதிக நீர் தேவைப்படும் மற்றும் அதிக பராமரிப்பு கொண்ட பயிர்கள் வந்த பிறகுதான் இவை மறக்கப்பட்டன. இவற்றின் சிறப்பு சக்தி வெறும் உயிர் வாழ்வது மட்டுமல்ல. இந்த தாவரங்கள் அதிகமாக பராமரிக்கப்படும் மற்ற வகைகளை விட பெரும்பாலும் மிகவும் சத்தானவை மற்றும் ஆரோக்கியமானவை. அவை தனித்துவமான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்களை கொண்டுள்ளன. இவற்றை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் வெறும் நீர் இல்லாமல் அறுவடை செய்வது மட்டுமல்ல, நீங்கள் பண்டைய ஞானத்தைத் தொடுகிறீர்கள், உங்கள் தோட்டத்தை வானிலை மாற்றங்களுக்கு உண்மையில் நிலையானதாக உருவாக்குகிறீர்கள். இது உணவுப் பாதுகாப்புக்கும் மாறிவரும் உலகில் புத்திசாலித்தனமான நுகர்வுக்கும் ஒரு முக்கிய படி. ஆகையால் நீர் பாய்ச்சாத தோட்டம் என்பது ஒரு கட்டுக்கதை அல்ல, மாறாக புத்திசாலித்தனமான தோட்டக்காரரின் அறிவார்ந்த தேர்வு. வறட்சியை தாங்கும் தாவரங்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் நேரம், நீர் மற்றும் உழைப்பைச் சேமிக்கிறீர்கள். அதற்கு பதிலாக ஆரோக்கியமான மற்றும் செழிப்பான அறுவடையை பெறுகிறீர்கள். இந்த காணொளியை இறுதி வரை பார்த்தமைக்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து புதிய காணொளிகளை தவறவிடாமல் பார்க்க எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்துங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: நீங்கள் எந்த வறட்சியை தாங்கும் தாவரங்களை வளர்க்க முயற்சித்திருக்கிறீர்கள்? அல்லது உங்கள் விருப்பமான தாவரத்தை நாங்கள் குறிப்பிட மறந்துவிட்டோமா? உங்கள் அனுபவங்களை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். புத்திசாலித்தனமான தோட்டத்திற்கான தாவரங்களின் மிக முழுமையான தொகுப்பை நாம் உருவாக்குவோம்.